தம்பி விஜயகாந்த் அவர்களை இழந்து இன்றைக்கு தமிழக ரசிகர்கள் மட்டுமல்ல தமிழக மக்கள் மட்டுமல்ல உலகத்தில் இருக்கிற அத்தனை தமிழ் மக்களும் இன்றைக்கு தண்ணீர் ஒழித்துக் கொண்டிருக்கிறார்கள் தம்பி விஜயகாந்த் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் மிக சிறப்பாக செயலாற்றக்கூடிய ஒருவர் நான் தம்பின்னு தான் பொம்மை என்னையும் அண்ணன் அன்பாக கூப்பிடுவார் நான் அவரோட வந்து நிறைய படங்கள் நினைச்சிருக்கேன் குறிப்பாக சொல்லணும்னா பாண்டி சத்ரியன் தர்மபுரி இன்னும் படங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம் ஏழை ஜாதி இப்படி எத்தனையோ படங்கள் கொடுத்திருக்கோம் ஆனால் எப்படி தமிழ்நாட்டுக்கு ஒரு காமராஜர் இருந்தாரோ மாணவர்களை எல்லாம் பள்ளியில் படிக்க வேண்டும் என்பதற்காக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து போட்டாரோ அதே போல சினிமாவை தேடி வருபவர்களுக்கு எல்லாம் சாப்பாடு போட்டு அவர்களை ஊக்குவித்து பல நடிகர்களை பல இயக்குநர்களை பல கேமராமேன்களை உருவாக்கியிருக்காரு அப்படிப்பட்ட ஒரு திரு தம்பி விஜயகாந்த் அவர்கள் தான் எடுத்த பொறுப்பை ஏதா இருந்தாலும் சிறப்பாக செய்வார் தமிழகத்திலே தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு தலைவராகி அந்த நடிகர் சங்கத்துக்கு இருந்த கடனை அடைத்தார் அழைத்தார் என்றால் நடிகர்களை எல்லாம் ஒன்று சேர்ப்பது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை அவங்களெல்லாம் ஒன்று சேர்த்து ஒருங்கிணைத்து அழைத்து சென்று தங்களுடைய கடனை கடனை அடைத்து அதற்கு பிறகு கட்சி ஆரம்பித்தவுடன் அந்த பொறுப்பை வேற வேறவர்களோடு ஒப்படைத்து விட்டு சென்று விட்டார் கட்சியை அவர் ஆரம்பித்து நடத்தும் போது எதிர்கட்சி தலைவராக வந்தார் அரசியல் கட்சிகள் அத்தனையும் அவரோடு கூட்டணி அமைத்தால் தான் வெற்றி பெறப்படும் என்ற ஒரு நிலைமையை தமிழகத்தில் ஏற்படுத்தியவர் தான் தம்பி விஜயகாந்த் அவர்கள் அவர்கள் ஆளுங்கட்சியாக வர முடியவில்லை தவிர ஆண்டு வழிவகுக்கவில்லை ஆகவே எப்படி ஒரு காமராஜர் ஒரு அரசியலிலே சுத்தமாக தூயமாக இருந்தாரோ அதே தம்பி விஜயகாந்த் அவர்களும் ஒரு மாநாட்டிலே சொன்னார் நான் என் சொத்தெல்லாம் விற்றுட்டு தான் இந்த மாகாணம் நடத்துகிறேன் கட்சியை நடத்துகிறேன் நான் வந்து பணத்துக்காக வரல எனக்கு ரெண்டு வேளை கஞ்சி கிடைச்சா போகிறோம் சின்னையிலேயோ பாயிலே போய் படித்துக்குவேன் அப்படின்னு சொன்னார் அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் இன்றைக்கு நான் இழந்து தவிக்கிறோம் அவருடைய ஆத்மா சாந்தி சாந்தியடையணும் அவருடைய கட்சி தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் அவர் குடும்பத்தை சார்ந்த சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் சுதீஷ் அவர்களுக்கு குடும்பத்தாருக்கு நம்ம ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றார் அது இல்லாமல் ஃபைட்டில் வந்து ரொம்ப சூப்பரா பண்ணுவார் எனக்கு ரொம்ப பிடிச்சது விஜயகாந்த் அவர்கள் தம்பி விஜயகாந்த் ஃபைட் தான் வாழ்க்கையிலேயும் ஃபைட் பண்ணாரு படத்துலேயும் ஃபைட் பண்ணார் அவர் அப்படியே அடிக்கடி சொல்லுவார் தம்பி அருண் விஜய் வந்து ரொம்ப சிறப்பாக ஃபைட் பண்ணுறாரு ரொம்ப நல்லவர் சொன்னார் அவர் இன்றைக்கி வந்திருக்கணும் அவர் ஃபைட்டில் காலில் அடிபட்டதுனால அவர் வர முடியல அவர் சார்பாகவும் நான் இந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்